அன்பான உறவுகளே, இன்றைக்கு நாங்கள் முக்கியமாக பல காலங்களாக நாங்கள் சிந்தித்தது அதை பற்றி நாங்கள் சிந்திக்க இருக்கின்றோம். முக்கியமாக இன்றைக்கு பார்க்கிற போது நாங்கள் இலங்கையிலே வீடின்றி தெருவில் வாழ்பவர்களின் எண்ணிக்கை இன்றைக்கு அதிகரித்திருக்கின்றது. என்னவென்று சொல்லி சொன்னால், இற்ற வரைக்கும் பார்க்க போனால் 8 லட்சம் பேர் இன்றைக்கு வீடு இல்லாமல் தெருவிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கு என்ன காரணம் என்று சொல்லி சொன்னால், அங்கே தொழில் வாய்ப்பின்மை, இன்னும் வீடு கட்ட முடியாத நிலை, இன்னும் சொல்லப்போனால் வருமானமின்மை, சொந்த நிலம் இல்லாமை, இப்படியான செயல்பாடுகளினாலே வறுமையிலே வாழுகின்றவர்கள் இன்றைக்கு ரோட்டே தங்களுடைய வீதிகளே தங்களுக்கு உறைவிடமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இது ஒரு அதிர்ச்சியான ரிப்போர்ட்டாக இன்றைக்கு இருக்கின்றது. இன்றைக்கு வீடு இல்லாமல் வாழ்பவர்களின் எண்ணிக்கை இலங்கையிலே இப்படி இருக்குது என்று சொல்லி சொன்னால் கவலைக்கு இடமாக இருக்கின்றது. ஏனென்று சொல்லி சொன்னால், புதிய அரசாங்கம் இன்றைக்கு வந்திருக்கின்றது. நிச்சயமாக இந்த வீடு அற்றவர்களுக்கு நிச்சயமாக அந்த புதிய அரசாங்கம் சரியான செயல்பாட்டை செய்யும் என்று நான் நினைக்கிறேன். இன்னும் சொல்லப்போனால், இந்த வீதிகளிலே வாழ்பவர்களுடைய வாக்குகளை வாங்கிவிட்டு மினிஸ்டர்களாக பார்லிமெண்ட்டுக்கு போய்கொண்டிருக்கின்ற பார்லிமெண்ட் மந்திரிமாரிடம், மினிஸ்டர்மாரிடம் நான் கேட்கின்ற கேள்வி, இந்த ரோட்டிலே வாழுகின்றவர்களை உங்களுக்கு கண்ணுக்கு தெரியவில்லையா? அல்லது வாக்கு வாங்கி முடித்ததற்கு பிற்பாடு உங்கள் கண்ணுகளெல்லாம் இவர்களை கண்டவுடனே மறைத்து விட்டதா? அல்லது வாக்கு வாங்கிவிட்டு நீங்கள் உங்களுக்கு வருகின்ற சம்பளம் 55,000 ரூபாய், இன்னும் அரசாங்கம் கொடுக்கின்ற சம்பளம், இப்படியாப்பட்ட மக்களுக்கு உதவி செய்யும்படி கொடுக்கின்ற சம்பளத்தை நீங்கள் உங்களுடைய குடும்பங்களுக்கு கொடுத்து உங்களுடைய வீடுகளை கட்டி உங்களுடைய குடும்பங்களையும் பாதுகாத்து கொண்டிருக்கின்றீர்களா? இவர்களுடைய ஓட்டுகளை வாங்கிவிட்டு, இவர்களுடைய வாக்குகளை வாங்கிவிட்டு நீங்கள் இவர்களுக்கு வீடு கட்டி கொடுப்பீர்கள், காணி வாங்கி கொடுப்பீர்கள் என்று சொல்லி என்று தேர்தலிலே நீங்கள் செய்த பிரச்சாரங்கள் எல்லாம் காலகாலமாக ஆண்டு ஆண்டுகளாக பொய்யாகிவிட்டது. இந்த இப்படியானவர் இன்றைக்கு 8 லட்சம் பேர் வீடில்லாமல் இலங்கையிலே இருக்கிறார்கள் சொல்லி சொன்னால் இது ஒரு கவலைக்கிடமாக இருக்கின்றது. இதை யார் பார்க்க வேண்டும்?
வாக்கு கேட்டு போகிற ஒவ்வொரு மினிஸ்டரிடமும் நான் கேட்கின்ற கேள்வி உங்களுடைய கவனத்திற்கு, நிச்சயமாக நீங்கள் எப்படியாப்பட்டவர்கள், ரோட்டிலே வாழ்பவர்களை, இன்னும் பார்க்க போனால் இன்னும் வீடு இல்லாமல் தவிப்பவர்களை, அவர்களை போய் சந்தித்திருக்கிறீர்களா? நான் சொல்லுவேன், இத்த வரைக்கும் நீங்கள் சந்தித்திருக்க மாட்டீர்கள். ஆனால் தேர்தல் வருகின்ற நேரங்களில் உங்களுடைய ஆசையான வார்த்தைகளை கூறி உங்களுக்கு நாங்கள் வீடுகளை வாங்கி தருவோம், உங்களுக்கு நாங்கள் புது வீடுகள் கட்டித் தருவோம், இன்னும் புது நிலங்கள் காணிகளை தருவோம், காணி உறுதி தருவோம் என்று சொல்லி உங்களுடைய வாய் சவடல்களால் இந்த மக்களை இழுத்த நீங்கள் இன்றைக்கு இந்த மக்கள் இன்றைக்கு ரோட்டு வழியே வீடு இல்லாமல் தவிக்கிறார்கள் என்று சொல்லி சொன்னால் எவ்வளவு கவலைக்குரிய விடயமாக இருக்கின்றது, ஒரு அதிர்ச்சியான விடயமாக இருக்கின்றது. நான் நினைக்கிறேன், இந்த அனுராவுடைய ஆட்சிக்கு முன்னுக்கு இருந்த அரசாங்கங்களெல்லாம் ஊழல்வாதிகளாக இருந்து இப்படியான செயல்பாடுகளை செய்து வந்தது. ஆனால் நான் நினைக்கிறேன், அனுரா அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு இப்படியான செயல்கள் இனியும் நடைபெறாது என்று நான் நம்பிக்கொண்டிருக்கின்றேன். இன்னும் மக்களும் நம்பிக்கொண்டிருக்கின்றார்கள். இப்படியானவர்களுக்கு, இந்த ரோட்டிலே வாழ்ந்து கொண்டிருப்பவர்களுக்கு, வீடில்லாமல் இருப்பவர்களுக்கு நிச்சயமாக அனுரா அரசாங்கம் தகுந்த முடிவை எடுக்கும் என்று நான் நினைக்கிறேன். இன்னும் வறுமை கோட்டிலே இப்படியானவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் தொழில் வாய்ப்பு இல்லாத காரணத்தினால், அவர்களுக்கான வருமானம் இல்லாத காரணத்தினால் இன்றைக்கு ரோட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஒரு நேர சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் கூடிய வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இப்படியாப்பட்டவர்களுக்கு முன்னுரிமை கொடுத்து அரசாங்கம் முதல் கட்ட உதவிகளை, முதல் கட்ட இவர்களை குடியேற்றுகின்ற முக்கிய வேலைகளை செய்ய வேணும் என்று நான் நினைக்கிறேன். நிச்சயமாக இந்த வீடியோ வந்து கட்டாயமாக வாக்கு கேட்டு வாங்கியவருடைய ஒவ்வொரு மினிஸ்டர்மாருக்கும் போய் சேர வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். இப்படியானவர்களுக்கு சரியான தீர்வு கிடைக்கும் என்ற நோக்கத்தோடு நான் இந்த வீடியோவை நான் பதிவிடுகிறேன். இன்னும் உங்களுக்கு என்னுடைய இந்த புதிய அத்தியாயம் சேனலிலே பதிவிடுகின்ற வீடியோக்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் ஏதாவது உங்களுடைய கமெண்டை பண்ணுங்கள். இன்னும் ஏதாவது நான் சொல்ல வேணும் என்று சொல்லி சொன்னால் அதையும் இந்த கமெண்டிலே போட்டுவிடுங்கள். நன்றி. இன்னும் ஒரு வீடியோவிலே நாங்கள் சந்திப்போம். வணக்கம்.